தமிழன் யார் என்று உலகிற்கே அடையாளப்படுத்திய 12 கோடி தமிழர் என்ற தேசிய இனத்தின் ஒப்பற்ற மாசற்ற தலைவன். நிலம், நீர், ஆகாயம் என்ற அந்த மூன்று பெரும் நிலப்பரப்பையும் தன்னகத்தை 20 ஆண்டு காலம் வைத்திருந்த முப்படை கண்ட உலகின் முதல் தமிழன், தமிழ் தேசிய தலைவன் மேதகு வே. பிரபாகரன் அவர்களை வணங்கி அவருடைய சித்தாந்தத்தை, தமிழ் தேசிய அரசியலை தொடர்ச்சியாக இம்மண்ணில் விதைத்து வருகின்ற எங்களின் பாசத்துக்குரிய முன்னணி கள தளபதி போராளி எங்கள் அண்ணன் வேல்முருகனோடு இந்த தளத்தில் நாங்கள் இணைந்து பயணிப்பதில் பெருமிதம் கொள்கிறோம். படை திரட்டும் பணியினை எங்கள் அண்ணன் செய்து கொண்டிருக்கின்றார். சிற்றரசர்களின் துணை கொண்டு படையை பெருக்கி ஈழம் என்று, கங்கை வென்று, கடாரம் என்று வந்த ராஜேந்திர சோழனின் ரத்தம் எங்களுக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. சிற்றரசர்களாகிய நாங்கள் பெரும் மன்னனாக இருக்கக்கூடிய எங்கள் அண்ணனோடு நாங்கள் கரம் கோர்த்திருக்கின்றோம். படையை திரட்டும் பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். விரைவில் வெல்வோம், விரைவில் வெல்வோம். இந்த மண்ணை, இந்த மண்ணுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களை உறுதியாக எந்த சமரசமும் இன்றி எதன் பொருட்டும் யார் பொருட்டும் நாங்கள் விலைபோகாமல் உறுதியாக இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் நின்று இம்மண்ணை நாங்கள் வென்றெடுப்போம் என்று உறுதி கூறி, தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் கடந்த ஜனவரி மாதங்களிலிருந்து 10,000க்கும் மேற்பட்ட உறவுகள் அண்ணன் velmurugan அவர்களின் கரத்தை பற்றி தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைத்துக் கொண்டு களத்தில் நிற்கின்றார்கள். நாம் அறிந்த வரையில் தமிழகத்தில் இதுபோன்று வேறு எந்த கட்சிகளிலும் பெரும் எண்ணிக்கையில் வேறு எந்த கட்சிகளிலும் யாரும் இணையவில்லை. தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தான் இணைந்திருக்கிறார்கள். காரணம் என்ன? காரணம் என்ன? நோக்கம் சரியானது, நோக்கம் சரியானது. சரியான தலைவனை அடையாளம் கண்டு வருகிறார்கள். இந்த இனம் எப்படிப்பட்டது என்றால் சுத்திகரிக்கும் தன்மையுடையது, தன்னைத்தானே சுத்திகரித்து கொள்ளக்கூடிய தன்மை உடையது இந்த இனம்.
யார் சரியானவர்கள், யார் சரியாக வழிநடத்துவார்கள், இந்த இனத்தை வழிநடத்துவதற்கு, இந்த அரசியலை தூய்மைப்படுத்துவதற்கு, மக்களை வழிநடத்துவதற்கு, அடுத்த தலைமுறையை நல்வழிப்படுத்துவதற்கு யார் சரியாக இருக்கிறார்கள் என்று தேடி அவர்களிடத்தில் தேடி சென்று ஒப்படைக்கும். அப்படி எங்களை நாங்கள் ஒப்படைத்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த மண்ணில் இரண்டாவது முறையாக இந்த இணைப்பு விழா நடைபெறுகின்றது. இன்றைய தினத்தில் இணைந்திருக்கின்ற எமது உறவுகள் அருமை சகோதரர் கோழி பாஸ்கர் அவர்கள் தலைமையிலும், கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாக அருமை சகோதரர் மூர்த்தி அவர்கள் தலைமையிலும் பெரும் எண்ணிக்கையில் இந்த சேலம் மாநகரத்தில் இணைந்திருக்கின்றார்கள். வாருங்கள், ஒன்றாக கரம் கோர்த்து இந்த மண்ணையும் மக்களை மென்றெடுத்து தமிழக அரசியலில் நிலை பெற்று நாம் நிற்போம் என்று கூறிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.